அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் தொடங்கின நிலையில் கிரக மாற்றங்கள் நிறைய ஏற்பட்டுக்கிட்டு வந்துட்டுருக்கு. சனி பயிற்சி, குரு பயிற்சின்னு கிரகங்களுடைய மாற்றங்கள் மூலியமாக பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பல்வேறு விதமான பலன்கள் இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த வகையில் ஏற்படக்கூடிய குரு பயிற்சி மூலியமாக கடக ராசியினருக்கு எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்தை இந்த வீடியோ மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு பயிற்சியில் ஏற்படுற சில தாக்கங்களை தவிர்க்கிறதுக்கான முக்கியமான பரிகாரங்களை பற்றி இந்த வீடியோ முழுக்க நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் முழுமையாக என்ன விஷயம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இது மாதிரி பயனுள்ள நிறைய வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை தெரிவிக்கும் போது அதுக்கான தீர்வுகளை அவங்க கண்டிப்பாக கொடுப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரு பொதுவாக மங்களகரமான ஒரு கிரகம் அப்படின்னு நம்பப்படுது. குரு பயிற்சி பொதுவாக எல்லா கிர எல்லா ராசிகளுக்கும் நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. க கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு பலன், இந்த ஒரு பயிற்சி எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்தை இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கடகராசியினரை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ஆறு மற்றும் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்காரு. குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி ராசியுடைய பன்னிரெண்டாம் வீட்டுக்குள்ள குரு பகவான் நுழைய போகிறாரு. இதனால் குரு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு போகிறதாலையும் நல்ல வேலைகளில் பணம் செலவழிக்கிற போக்கு அதிகரிக்கும். அதாவது நல்ல விஷயங்களுக்காக பணத்தை நீங்கள் செல செலவு செய்வீங்க. அதே போல் பல நல்ல செயல்களை செய்யக்கூடிய நிலை ஏற்படும். வழிபாடு, மதம், ஆன்மீக யாத்திரை இல்லை சமூக நலனுக்காக பணத்தை நீங்கள் செலவிடுவீங்க. இது உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் சமூகத்தில் உங்களுடைய மரியாதையும் அதிகரிக்கும். மத பயணங்களோ இல்லை நீண்ட பயணங்களுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முழு மனதோட முயற்சி செய்யும் போது வெளிநாடு போகிறதுல கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கிற நிலையை குரு பகவான் ஏற்படுத்துகிறாரு. இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. கொழுப்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும், இல்லை வயிற்றுப்போக்கு, வயிற்று நோய்களால் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. குரு பகவான் உங்களுடைய நான்கு, ஆறு மற்றும் எட்டாம் வீட்டை பார்க்கிறதால சில செலவுகள் அதிகரிக்கிற நிலை ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி வளங்கள் அதிகரிக்கிற நிலையையும் குரு பகவான் ஏற்படுத்துகிறாரு. குடும்பத்தில் நல்லிணக்கம் அதிகரிக்கும். வீட்டு விஷயங்களில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுது. மாமியார்களிடமிருந்து நல்ல செய்திகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அக்டோபரில் குரு உங்கள் ராசிக்குள்ளே நுழையும் போது நல்ல பலன்களை கொடுக்குறாரு. நல்ல கல்வி, நல்ல செல்வம், குழந்தை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், உத்தியோகம், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலேயுமே நற்பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கு. அதிர்ஷ்டம் உங்களுக்கு ராஜ யோகத்தை கொடுக்கிற நிலையை ஏற்படுத்து.
டிசம்பரில் குரு வக்ரநிலை அடையும் போது பனிரெண்டாம் வீட்டுக்குள்ளே நுழையிறாரு. இதனால் உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். இதுக்காக செலவுகள் அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய யோசனைகள் உங்களுக்கு உருவாகும். மனதில் கனவு, நம்பிக்கை நிறைந்ததாக இருக்குங்க. பழைய நண்பர்களோடு மீண்டும் சேரக்கூடிய நிலை ஏற்படும். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக பிரிந்திருந்த நண்பர்கள் இணையக்கூடிய நிலையை குரு பகவான் ஏற்படுத்துறாரு. சமூக வட்டத்தை விரிப்படுத்துவீங்க. அதாவது புதிய நண்பர்கள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் போது முக்கியத்துவம் உங்களுக்கு அதிகமாக கொடுக்கப்படும். அதே போல் உங்கள் தகவல் தொடர்பு திறனை நீங்கள் மேம்படுத்துறது மூலியமாக பலரையும் கவர்ந்துடுவீங்க. பண லாபம் கிட்டும். வெற்றிகள், தோல்வின்னு எல்லாம் கலந்ததாகவே இந்த ஒரு காலகட்டம் இருக்குங்க. தொழிலில் வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படும். ஆசைகளை நிறைவேற்றி கொள்வீங்க. தகவல் தொடர்பு காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளையும் நீங்கள் தீர்க்க முடியும். அதே போல் விசா சிக்கல்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை தீர்த்துடுவீங்க. சமூக ஊடகம் அல்லது ஆன்லைன் தளங்களில் சிறப்பாக நீங்கள் செயல்பட வாய்ப்பு இருக்குது. சமூக ஊடகங்களோ இல்லை ஆன்லைன் மூலியமாக ஏதாவது தொழில் செய்கிறீங்கன்னா அதில் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்கும். உடன் பிறந்தவங்களுடைய உறவு மேம்படும். நண்பர்களும் சக ஊழியர்களும் உங்களுக்கு அன்பான உறவாக மாறுவாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் உத்தியோக வாழ்க்கையில் சில மன அழுத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் நீங்கள் ஆர்வத்தோடு செயல்படுவீங்க. நீண்ட காலம் எதிர்பார்த்து காத்திருந்த பண உயர்வு, பதவி உயர்வு மாதிரியான விஷயங்கள் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். பொறுமையாக இருக்கிறது மூலியமாக கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. கடின உழைப்பு அப்படிங்கிறது இறுதியில் உங்களுக்கு பலனளிக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் சகாக்கள் மற்றும் முதலாளிகளோட நல்ல உறவை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்துவீங்க. உத்தியோக வாழ்க்கையில் அதிக நன்மைகளை வழிவகுக்கிற குருவால் தொழிலையும் ஓரளவு வளர்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிர்காலத்தில் வணிக வளர்ச்சி அல்லது விரிவாக்கம் அப்படிங்கிறது நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். காதல், குடும்ப உறவு அப்படின்னு பார்க்குறோன்னா உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மூத்த சகோதரர்களோட சில பிர கருத்து வேறுபாடுகள் இதுவரைக்கும் இருந்திருக்கலாம். அது இப்போ சரியாக வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுக்கு அதிக செலவு செய்ய நேரிடும். அவங்களுடைய உடல் நலம் தொடர்பாக கூட அது இருக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கு உதவ இது சரியான நேரமாக இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கசப்பான அனுபவங்களுக்கு இது வழிவகுக்க வாய்ப்பு இருக்குது. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை, திருமணத்துக்காக காத்திருக்கவங்களுக்கு தக்க துணை கிடைக்கிற நிலை ஏற்படுது. நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களோடு உறவு சிறப்பானதாக இருக்கும். காதலர்களுக்கு இது சாதகமான காலகட்டம். காதல் மேம்படவும் அது உறுதியாகவும் இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
திருமணமான தம்பதியினருக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பயணங்கள் மேற்கொள்வீங்க. கணவன் மனைவி இடையே மிக சிறந்த ஒரு உரையாடல் இருந்திருக்கும். அதன் மூலியமாக மனதை நீங்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும். மேலும் இந்த ஒரு காலகட்டத்தில் நல்ல செய்திகள் வரவும் வாய்ப்பு இருக்குது. குழந்தைக்காக காத்திருக்கக்கூடிய திருமணமானவங்களுக்கு குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கிற நிலையை குரு பகவான் ஏற்படுத்துகிறாரு. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் பணம் சார்ந்த உங்களுடைய முயற்சிகளில் பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். லாபம் ஈட்டவும் நிதிநிலையை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக ஆதாயம் கண்டிப்பாக இருக்கும். சிறந்த வருமானம் ஈட்ட இந்த ஒரு காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் கடன் சுமை குறையிற நிலையை இது ஏற்படுத்துது. பணத்தை நல்ல முறையில் முதலீடு செய்வீங்க. பிறருக்கு தொண்டு செய்வது இல்லை நன்கொடை அளிக்கிறது மூலியமாகவும் உங்களுடைய வருமானம் கணிசமாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த பயிற்சியுடைய இறுதி காலகட்டம், அதாவது டிசம்பருக்கு அப்புறமா உங்களுக்கு சில பல பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக உங்கள் பணத்தை முதலீடு செய்வது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அப் அறிவுபூர்வமாக செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படும். வெளிநாட்டில் படிக்கணும்னு இது வரைக்கும் ஆசையில் இருந்தவங்களுக்கு இது சிறந்த காலமாக இருக்கும். அவங்களுக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறீங்க அப்படின்னா அதில் தேர்ச்சி பெற அதிக வாய்ப்பு நிறையவே இருக்குது. பொறுமையாகவும் கவனமாகவும் படிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மருத்துவ நுழைவுத் தேர்வை எதிர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பாக செயல்பட வாய்ப்பு நிறையவே இருக்குது. உற்சாகமான வாய்ப்புகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு செயலையும் அதிக நம்பிக்கையோடையும் கவனத்தோடையும் செய்வீங்க. ஆராய்ச்சித்துறை மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பானதாக இருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தாலும் காலநிலை மாற்றம் காரணமாக சிறு சிறு உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியமான உணவு உட்கொள்வது மூலியமாகவும் போதுமான உடற்பயிற்சி செய்கிறது மூலியமாகவும் மன அழுத்தத்தை சரியான முறையில் நிர்வகிக்கிறது மூலியமாகவும் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் நல்ல முறையில் தக்க வைக்கலாம். மன அழுத்தத்தை எப்படி நிர்வகிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா தியானம், யோகா செய்கிறது நல்லது. அதே போல் உடற்பயிற்சி செய்கிறது மூலியமாக உங்கள் உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். இதன் மூலியமாக நற்பலன்கள் கண்டிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வயிறு சம்பந்தமாக சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொழுப்பு அதிகரித்து உங்கள் உடல் எடை அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குது. இது கவனத்தில் கொண்டு உங்கள் உணவு முறைகளை சரியாக வகித்து நீங்கள் சாப்பிட்றது மூலியமாக இந்த பிரச்சனைகளில் இருந்து வெளியே வரலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் எப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்தியுடைய அடியாளமாக அடையாளமாக நீங்கள் வந்து விஷ்ணு அல்லது சிவன் பெரு சிவபெருமான் கோவில்களில் மஞ்சள் பொடியை கொடுக்கலாம் தானமாக. அதன் மூலியமாக நற்பலன்கள் இருக்குது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அனாதை இல்லங்களுக்கோ இல்லை பக்கத்தில் இருக்க பூஸ் கோயில் பூசாரிகளுக்கோ உணவு வழங்குறது நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் குழந்தைகளுக்கு இனிப்பு அல்லது பசுவுக்கு வாழைப்பழங்களை வியாழக்கிழமைகளில் கொடுக்கலாம். அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் கொண்டு வரணும் அப்படின்னா வியாழக்கிழமை சுக்கு சுக்லபட்சத்தின் போது ஆள்காட்டி விரலில் மஞ்சள் புஷ்பாகரம் கொண்ட தங்க மோதிரத்தை அணியலாம். இதன் மூலியமாக நற்பலன்கள் கண்டிப்பாக காத்திருக்கு. இந்த பரிகாரங்களை செய்கிறது மூலியமாக உங்களுக்குடைய இந்த பயிற்சியின் தாக்கத்தை குறைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ மூலியமாக குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி உங்களுக்கு அமைய போகுது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களையும் நிறைய வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி.